சுரண்டையில் ரூபாய் ஐம்பது லட்சத்தில் புதிய நகராட்சி கட்டிடம், ரூபாய் நாற்பத்தேழு லட்சத்தில் நகராட்சி பூங்கா திறப்பு விழா கோலாகலம். தென்காசி எம்எல்ஏ பழனி நாடார், தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், நகராட்சி சேர்மன் வள்ளிமுருகன் ஆகியோர் திறந்து வைத்தனர். சுரண்டை நகராட்சியில் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய நகராட்சி கட்டிடம், ரூபாய் நாற்பத்தேழு லட்சம் மதிப்பில் நகராட்சி பூங்கா திறப்பு விழா ஆகிய இருபெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சுரண்டை நகராட்சி தலைவர் வள்ளிமுருகன் தலைமை தாங்கினார். நகராட்சி பொறுப்பு ஆணையாளர் ரவிச்சந்திரன், நகராட்சி துணைத் தலைவர் சங்கராதேவி முருகேசன், பொறியாளர் முகைதீன், மேலாளர் வெங்கடசுப்பிரமணியன், நகர காங்கிரஸ் தலைவர் ஜெயபால், நகர திமுக பொறுப்பாளர் கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகராட்சி அலுவலர் சங்கீதா தொகுத்து வழங்கினார். சவுந்தர் என்ற சண்முகராஜன் வரவேற்றார். தென்காசி எம்எல்ஏ பழனி நாடார், தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். சுரண்டை நகராட்சி புதிய கட்டிடம் நுழைவு வாயிலை பழனி நாடார் எம்எல்ஏ, நகராட்சி தலைவர் அறையை திமுக மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன், நகராட்சி அலுவலர்கள் அறையை நகராட்சி தலைவர் வள்ளிமுருகன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இதைத் தொடர்ந்து சுரண்டை நகராட்சி சார்பில் ரூபாய் நாற்பத்தேழு லட்சம் மதிப்பில் நடைபாதையுடன் அமைக்கப்பட்ட புதிய நகராட்சி பூங்காவை பழனி நாடார் எம்எல்ஏ, ஜெயபாலன், வள்ளிமுருகன் ஆகியோர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். இந்த விழாவில் சுரண்டை வியாபாரிகள் சங்கம் தலைவர் காமராஜ், தொழிலதிபர் Ratnasamy, Priya Azhagusundaram, S K T Raja, Subramanian, Surandai தினசரி மார்க்கெட் சங்கம் தலைவர் சேர்மசெல்வம், ஆறுமுகசாமி பாண்டியன், சாமுவேல் மனோகரன், வர்த்தக அணி அமைப்பாளர் Muthukumar, Pool Pandian, Aladipatti S K R Jayaraj, கவுன்சிலர்கள் Balasubramanian, Amudha Chandran, Rajkumar, Velmuthu, Ramesh, Usha Baby, Prabhu, Paramasivan, Vaigai Ganesan, Mariappan, Rajesh, Anthony Sudha James, Kalpana Annaprakasam, Sivagnana Shanmugalakshmi, Selvi, Amsa Begum, Sankara Nainar, I M K Muthukumar, Don Ganesan, Sankareswaran, Sathan Raja, Muthu, Subramanian, Selvakumar, ஜோதிடர் மோகன், காங்கிரஸ் நிர்வாகிகள் பால் என்ற சண்முகவேல், சண்முகசுந்தரம், தேவேந்திரன், கந்தையா, ராஜன், பிரபாகர், அரவிந்த், ஜெயச்சந்திரன், சந்திர கொத்தனார், கஸ்பா செல்வம், சாலமோன், ட்வின்ஸ் கோபால், சுகாதார ஆய்வாளர் முத்துக்குமார், பிட்டர் முருகன் உட்பட திமுக காங்கிரஸ் கட்சி முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.